நாட்டை சுற்றி சாதனை பயணம் மேற்கொண்டிருக்கும் beruwala யை சேர்ந்த Shahmee Saheedh அவர்களை பாராட்டி நான் வாசிக்கும் கவிதை. நான் kalanenjan Shajahan. ஷஹ்மி ஒரு சாதனை நாயகன், இது கவிதையின் தலைப்பு. Shahmee Saheedh ஒரு சாதனை நாயகனே, ஓ சாதனை நாயகனே, சரித்திர புதல்வனே, நீ நடந்தது நாட்டை சுற்றி அல்ல, நீ நடப்பது நாட்டை சுற்றி அல்ல, மக்களின் இதயங்களை சுற்றி. ஒரு இளைய நாயகனாய், ஒரு இளைய நாயகனாய் தேசிய கொடியேந்தி வீறு நடை நடந்தாய், வீறு நடை நடந்தாய், வீதிகளில் நடந்தாய், காடுகளை கடந்தாய். வீறு நடை நடந்தாய், வீதிகளில் நடந்தாய், காடுகளை கடந்தாய். ஷஹ்மி, நீ நடந்து வந்த சாலைகளில், நீ நடந்து வந்த சாலைகளில் எல்லாம் மொழிகளை கடந்து, இனங்களை கடந்து, இனங்களை கடந்து, மதங்களை கடந்து மக்கள் காத்து நின்றார்கள் அன்பை சுமந்து. நீ நடந்து வந்த சாலைகளிலெல்லாம் மொழிகளை கடந்து, இனங்களை கடந்து, மதங்களை கடந்து மக்கள் காத்து நின்றார்கள் அன்பை சுமந்து. சகோதரனின் சாதனைக்காக, மகனின் சாதனைக்காக, அண்ணனின் சாதனைக்காக, தம்பியின் சாதனைக்காக, மாமாவின் சாதனைக்காக தெரு எங்கும் காத்து நின்றன அன்பு உள்ளங்கள். வாழ்த்துக்களை தூவி வழி அனுப்பி வைக்க, வாழ்த்துக்களை தூவி வழி அனுப்பி வைக்க. போற்றுபவர்கள் போற்றட்டும், போற்றுபவர்கள் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர்கள் தூற்றட்டும் என்று ஏற்றமிகு சாதனையை செய்தாய் சகோதரனே. போற்றுபவர்கள் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர்கள் தூற்றட்டும் என்று ஏற்றமிகு சாதனை செய்தாய் சகோதரனே. சரித்திரம் படைக்க சின்னவன் நீ, சரித்திரம் படைக்க சின்னவன் நீ புறப்பட்ட போது உன்னுடன் இருந்தது அந்த அல்லாவும் தன்னம்பிக்கையும் இன்னும் ஒரு சிலரும் தான். சரித்திரம் படைக்க சின்னவன் நீ புறப்பட்ட போது உன்னுடன் இருந்தது அந்த அல்லாஹ் தாலாவும் தன்னம்பிக்கையும் இன்னும் ஒரு சிலரும் தான். இன்று நீ இளைஞர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, இன்று நீ இளைஞர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, இன்னும் உன் திறமைகளை எடுத்து காட்டு. இளைஞர்களுக்கு நீ ஒரு எடுத்துக்காட்டு, இன்னும் நீ உன் திறமைகளை எடுத்து காட்டு. டிக்டாக்கிலும் நீ, யூடியூபிலும் நீ, ஃபேஸ்புக்கிலும் நீ, இன்ஸ்டாகிராமிலும் நீ, மொத்தத்தில் எங்கும் நீ, மொத்தத்தில் எங்கும் நீ. உன் சாதனை பயணத்திற்கு, உன் சாதனை பயணத்திற்கு சமூக ஊடகங்களை சரியாக பயன்படுத்தியவன் நீ. உன் சாதனை பயணத்திற்கு சமூக ஊடகங்களை சரியாக பயன்படுத்தியவன் நீ.
முட்டுக்கட்டைகளை முட்டி தகர்த்தவன் நீ, முட்டுக்கட்டைகளை முட்டி தகர்த்தவன் நீ, முட்களை பூக்களாக்கியவன் நீ, beruwala மண்ணுக்கு பெருமை சேர்த்தவன் நீ, beruwala மண்ணுக்கு பெருமை சேர்த்தவன் நீ. உன் மண்ணின் பேச்சு மொழி, உன் மண்ணின் பேச்சு மொழி இன்று நாடறிந்த நேசமொழி, உன் மண்ணின் பேச்சு மொழி இன்று நாடறிந்த நேசமொழி, இன்று நாடறிந்த நேசமொழி. அன்று அன்று beruwala இலங்கைக்கு, அன்று beruwala இலங்கைக்கு முதல் பள்ளிவாசலை தந்த ஊர், beruwala இலங்கைக்கு முதல் பள்ளிவாசலை தந்த ஊர் அது உன் சொந்த ஊர். இன்று நாட்டை சுற்றி சாதனை நடை நடந்த சௌமிதை தந்த ஊர், நாட்டை சுற்றி சாதனை நடை நடந்த சௌமியை தந்த ஊர் என்றும் நிலைத்திருக்கும் உனது பேரு. beruwala என்றால் மாணிக்க வர்த்தகம், beruwala என்றால் மாணிக்க வியாபாரம் மனதுக்குள் வந்து போகும், இனி உன்முகமும் வந்து போகும். beruwala என்றால் மாணிக்க வர்த்தகம் மனதுக்குள் வந்து போகும், இனி உன் முகமும் வந்து போகும். நாட்டின் உல்லாச பயணத்துறைக்கு, உல்லாச பயணத்துறைக்கு உதவிட நீ பயணித்தாய், உதவிட நீ பயணித்தாய். நாடென்ன செய்தது உனக்கு, நாடென்ன செய்தது உனக்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு? நாடென்ன செய்தது உனக்கு நீ என்று கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என்ற கேள்விக்கு நீ பதில் தந்தாய், என்ற கேள்விக்கு நீ பதில் தந்தாய், நீயே பதிலானாய். மக்களின் இதயங்களை வென்ற, மக்களின் இதயங்களை மந்திரத்தால் கட்டி போட்ட வித்தைக்காரனே, மந்திரத்தால் கட்டி போட்ட வித்தைக்காரனே, வாழ்த்துகிறேன் சகோதரனே, வாழ்த்துகிறேன் சகோதரனே. தடைகளுக்கு விடைகள் கண்டவனே, தடைகளுக்கு விடைகள் கண்டவனே, இன்னும் நீ சாதனைகளை படை. தடைகளுக்கு விடைகள் கண்டவனே, இன்னும் நீ சாதனைகளை படை. உனக்கு பின்னால் இளைஞர்கள் படை, உனக்கு பின்னால் இளைஞர்கள் படை. என் வாழ்த்து கவியோடு, என் வாழ்த்து கவியோடு பெற்றேன் விடை. வசலாம். நான் நீர்கொழும்பிலிருந்து kalanenjan Shajahan.